உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் மிக சிறந்தது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. வணக்கம். இன்றைய காணொளி வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் சாதித்து வரும் ஒரு இளைஞனை பற்றிய ஒரு காணொளியாகத்தான் இருக்க போகின்றது. கிளிநொச்சி ராமநாதபுரத்தை சேர்ந்த இளைஞன் கமலரூபன் யாழ் பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் சாதித்து வருகின்றார். இந்த காலத்தில் இருக்கிற இளைஞர்கள் வேறு வேறு விடயங்களில் தங்களுடைய பொழுதுபோக்குகள், தங்களுடைய கவனங்களை செலுத்துகின்ற இந்த காலத்தில் தனக்கென்று ஒரு தனித்துவமான துறையை தேர்வு செய்து தன்னோட ஃப்ரீ டைமை கூட தன்னோட கலைத்துறைக்காக அர்ப்பணித்து சாதித்து கொண்டு இருக்கும் ஒரு இளைஞனைத்தான் நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போகின்றோம். அவருடைய கலைப்பயணத்தில் இது ஒரு மாபெரும் வெற்றி என்று கூட தான் சொல்லலாம். அவரது கிராமத்திலேயே அவர் முதலாவது ஒரு முழு உருவ சிலையை வந்து நிறுவியிருக்கின்றார். வட்டக்கச்சி ஐயப்பன் ஆலயத்தில் வந்து இந்த சிலை வந்து நிறுவப்பட்டிருக்கின்றது. தற்சமயம் நாங்கள் அந்த இளைஞனிடம் என்ன மாதிரி இவருடைய கலைப்பயணம் ஆரம்பமானது, எவ்வளவு தூரம் அவருடைய கலைப்பயணம் சென்றிருக்கின்றதுன்னு சொல்லித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க அவரை சந்தித்து கதைக்கலாம்.
என் பேர் வந்து மகேந்திரன் கமலரூபன். நான் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் ராமநாதபுரம் என்ற கிராமத்தில் வசிக்கிறேன். இப்போ வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நான்காம் வருடத்தை கற்றுக்கொண்டிருக்கேன். சிற்பங்கள் செய்கிறது தான் என்னோட இப்போ வந்து மெயினான வேலையாக இருக்குது. ஆரம்பத்தில் வீட்டை இருக்கைக்கெல்லாம் நிறைய ஒர்க்கள் செய்கிறது, பூ மரங்கள் பழுதாக போன மரங்கள் எடுத்து கொத்தி அப்படி செய்கிறது. பிறகு இங்கே வந்தோன்னே கிளே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோன்னே கிளே ஒர்க் புரியுமா வேண்டி கொழம்புலேருந்து ஆர்டர் பண்ணி வேண்டி அப்போ அந்த கிளேயில் ஏதாவது நல்ல டீட்டெயிலான ஒர்க் பண்ணணும்னு இரவு இரவாக செய்கிறது. கடைசி ரெண்டு மணி மட்டும் ஒர்க் பண்ணுவேன். ஒர்க் பண்ணி அதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு ஒர்க் இங்கே மாடலுக்கு ஒரு ஆளை வச்சுட்டு செய்ய விட்டு அதில் கொஞ்சம் திருப்தியாகிட்டு நல்லா செய்கிறேன் எல்லாம் சொல்லிக்கல எனக்கு கொஞ்சம் இந்த ஃபீல்டாக நான் போக போகிறேன் அப்படின்ற ஒரு இது டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ஃபஸ்ட்டுக்கு முதலாவது ஒர்க் செய்தோடனே இந்த யூனிவர்சிட்டியில் செய்கிறதுக்கு வச்ச ஒர்க்கை பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட் படியும் கேட்டான், இப்படி அவங்களோட தாத்தாவை செஞ்சு தரணும் அப்படின்னு. அப்போ சரி செய்வோம்னு செய்தது. அதை பார்த்தோன்னா அவங்கள அந்த போர்ட்ரேட் நான் செய்து கொடுத்து ஸ்கல்ப்சர் செய்து கொடுத்தோன்னே அவங்களோட மகளாக்களெல்லாம் பார்த்து அளவழிக்கிட்டோம். அப்போ அதில் எனக்கு நாம் செய்த ஒர்க்கை பார்த்து ஒருத்தர் அந்தளவுக்கு இதாகிற பார்க்கணுன்றதுக்குள்ள கொஞ்சம் இதில் போகலாம்ன்ற ஒரு எண்ணம் வந்துட்டு அதுலேருந்து சே க கொஞ்சம் சேராக்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு அப்படியே வீட்டை வச்சு ஒர்க் பண்ணேன் போல. மற்ற வந்து இங்கே பல்கலைக்கழகத்தில் இங்கே ச வரவழைக்கிட்டு சேராக்கள் சொல்லித்தர விதங்கள் எல்லாம் என்னென்ன மாதிரி என்னென்ன பிள்ளைகள் இருக்கோ என்னங்கண்டு டப்புன்னு சொல்லிடணும். அப்போ அதால் செய்யக்கூடியது ஈஸியாக இருக்குது.
இப்போ
ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணி முதலாவது சிலை செய்ய வலிக்கிட்ட பிறகு ஓடர் வர வலிக்கிட்டது, கமிஷன் ஒர்க் செய்ய வலிக்கிட்டேன்.
ம்
ஸ்கூலில் தான், வீட்டை தான் வீட்டை அப்பா அவர் தச்சு தச்சு செய்கிற தச்சு வேலை செய்கிற ஆள்.
ஆ ஆ
அப்போ அவர் வந்து இந்த கொத்து வேலை செய்கிற ஆட்கள் வீட்டை வந்து அந்த கொத்து வேலை செய்யல அப்போ நாமளும் ஏதாவது கொத்து வேலை வேலை செய்வோம்னுட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே அந்த வீட்டு மரத்தில் வேலையில் செய்து கொண்டு இருந்தேன் நான். அதுக்கு பிறகு பல்கலைக்கழகத்துக்கு வந்த பிறகு கிளேயில் எப்படி ஒர்க் செய்யலாம்னுட்டு அதில் போர்ட்ரேட்டுகள், டீட்டெயிலான ஒர்க்குகள் அப்படி செய்ய அப்பா பார்த்து விளையாடுது.
இது
மற்ற ஸ்கூலில் வந்து கௌசல் ஜாமிஸ்ன்னு ஒரு ஆள், அவங்க வந்து சித்திர இதழோட கொஞ்சம் ஊக்கமாக இருக்கிற ஆட்களை ஆளும் ஊக்கப்படுத்தி அந்த வெளியில் அனுப்பணும் அந்த ஒரு இது, அதிலேருந்து அவங்களோட ஊக்கத்தால் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு சொல்லலாம்.
நீங்கள் படித்தது ஆரம்பத்தில் ராமநாதபுரம் மகாவித்தியாலயம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
நானும் அங்கே தான் படிச்சிருக்கேன். அதால் எனக்கும் இவருக்கும் ஒரு எங்களோட ஊருண்டபடியாக ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. அதான் நான் இவரை தேடி இன்றைக்கு இந்த இணுவில்ல யூனிவர்சிட்டி படிக்கிறதுக்காக தங்கியிருக்கிறார். அந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ வந்து தம்பிகிட்ட மேலும் சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இது உங்களுக்கு இப்போ இப்படி ஒரு சிலை ஒன்று செய்கிறதுக்கு எத்தனை நாள் எடுக்கும்?
அவசரமாக செய்யணும் அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்குள்ளே முடிச்சிருவோம். அப்படி நாம் ஆள் டீட்டெயில் இன்னும் டீட்டெயில் பார்க்கணும்னா கடைசி ஒரு மூணு மாதம்
மூணு மாதம். நீங்கள் மூணு மாதம் செல்லும் வடிவா ஆறுதலாக செய்கிறது.
வடிவாக.
இது இதே மாதிரி நிறைய நிறைய உருவங்களை தம்பி செய்திருக்கிறார். அவரை மாதிரியே வடிவமைப்பில் செய்திருக்கார். எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியாக அச்சு அசலாக பார்த்தா அவரா இல்லாட்டி சிலையான்னு தெரியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் செய்திருக்கார். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் அவரை மீட் பண்ண வந்திருக்கிறோம். வேறு இப்போ நீங்கள் இதை ஃபினிஷ் பண்ண இல்லை இன்னும்?
இல்லை இல்லை இன்னும் பொலிசிங் அந்த இருக்குது ஒரு ஃபார்ம் ஒரு இல்லை இல்லை இது வந்து கிளேலே செய்த விட ஒரு காயாமல் ஒரு தன்மையிலே வச்சிருக்கோம்.
இப்போ இது காய இல்லையா இன்னும்? கிளே இது
ராமநாதபுரத்தில் ஐயப்பன் கோயில் அங்கே வந்து தொண்டு வச்சு வழிபட்டு வர்றார்.
ஐயப்பன் கோயிலை ஆரம்பத்தில் வச்சு பரிபாலித்தவர். வந்தோன்னு எனக்கு அவரை மாதிரி இருந்தது. நானே அவரையே நீங்கள் செய்ய போகிறீங்களேன்னு போட்டு வேறு யாரோ சாமியார் ஆக்கம்னு தான் கேட்டேன்.
அவருடைய நலன் விரும்பியல் கொஞ்சம் பேர் செய்யலாம் சேர்ந்து.
அப்போ இதை வந்து வட்ட வட்டக்கச்சி ஐயப்பன் கோயிலுக்கு முன்னுக்கு இதை நிறுவ போயினோம்.
நிரூபன்.
ஒரு சிலையை நிறுவுறதுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படணும், எவ்வளவு தூரம் மெனக்கடணும் என்று சொல்லி இந்த காணொளியில் நாங்கள் முழுமையாக உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். வடிவாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய திறமையை பார்த்து பாராட்டி விட்டு சாதாரணமாக கடந்து விடலாம். ஒரு அழகான சிலையை உருவாக்குறதுக்கு பின்னால் எவ்வளவு தூரம் அவர்களுடைய எஃபெக்டை போட வேண்டி இருக்கிறதுன்றதை இந்த காணொளியூடாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
வட்டக்கச்சி சபரி ஐயப்பன் ஆலயத்தில் வந்து அவருக்கு அந்த சிலையை நிறுவினதுக்கான ஒரு கௌரவிப்பும் வந்து இடம்பெற்றிருந்தது. அவருடைய சொந்த ஊரிலேயே அவருடைய முதலாவது சிலையை நிறுவினது வந்து அவருக்கும் அவருடைய ஊருக்கும் ஒரு மாபெரும் பெருமையை தேடி தந்திருக்கின்றது.
இந்த சிலையை வந்து இப்போ நீங்கள் செய்திருக்கிறீங்க. இது கூட எத்தனை முதலாவது பெரிய ஆர்டர் அப்படியா?
முதலாவது பெரிய ஆர்டர். மற்றது இந்த மட்டத்து போர்ட்ரேட் சைஸுக்கு வந்து நிறைய செய்திருக்கேன்.
ஆ,
இப்போ ஃபஸ்ட் டைமாக ஃபுல் ஃபிகர் செய்கிறேன். மற்ற ஃபுல் ஃபிகர் செய்திருக்கேன், ஆனால் நான் தனியாக செய்யலை, வேறு யாருக்கும் செய்திருக்கேன்.
ஃபுல்லாக வந்து சரி சேர்ந்து செய்திருக்கிறீங்க.
இப்போ தனியாக செய்கிறது.
நீங்கள் தனியாக வந்து செய்திருக்கிறீங்க. ஓகே, நல்ல விஷயம். இப்போ நீங்கள் உங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் நீங்கள் இதில் இந்த அளவு துறைக்கு இந்த அளவுக்கு வாரதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறீங்க, எவ்வளோ நெருக்கடியில் சந்திச்சுக்கிறீங்களன்றதை எனக்கு ஒருக்கா சொல்லுங்கள்.
அது முதல் ஃபஸ்ட்டுக்கு இதில் ஆர்வம் வந்ததுக்கான காரணம் மேலே சொல்லணும்னா ஸ்கூல் டைமில் சோசியல் மிஸ் சொல்லி அவங்க அவங்க தான் ஊக்கப்படுத்தி இந்த துறையில் போ, இப்படி உனக்கு டேலண்ட் இருக்குது, இதுக்குள்ளே போகலாம் நல்ல முன்னான்ட்டு சொந்த புள்ள மாதிரி வீட்டையெல்லாம் கூப்பிட்டு அந்த தியரி வைஸ் சரி, இப்படி ரோயிங் பெயிண்டிங் எல்லாமே சொல்லி தந்தாங்க. அதுக்கு பிறகு அதை முடிச்சுட்டு அப்படியே கேம்பஸ் வந்த பிறகு சாராக்கள் அந்த ஒரு ஒரு சிலையும் செய்யக்குள்ள பிள்ளைகளை கண்டு இப்படி செய்யாத, அப்படி மாற்று மாற்று, இது இதெல்லாம் இது இப்படி வராது அப்படின்றக்குள்ள ஈஸியாக விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா நிச்சயமாக குருவாக துணை இல்லாமல் வந்து வரையலாது. அந்த வகையில் அவருக்கு நன்றி சொல்லணும் கேட்டேன்.
நான் நினைக்கிறேன் உங்களோட முதல் குரு அப்பான்னு நினைக்கிறேன்.
அப்பா
அப்படியே அதான் உண்மை.
அதான் உண்மை.
முதல்ல அப்பாவோட கலையிலேருந்து தான் உங்களுக்கு அது ஆரம்பமாக இருக்குது.
ம்
அப்பா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அப்பா தச்சு தொழில் தான், கொத்து வேலையில் ஈடுபாடு இல்லை. ஆனால் கொத்து வேலைக்காக அந்த கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறதால ஆட்கள் கன பேர் வந்து செய்வாங்க, வீட்டை வச்சு கொத்து வேலை கூட செய்கிறது. அவருக்கு இந்த பிழைக்கக்கூடாதுன்றதுக்காண்டி கொத்து வேலையில் ஏதாவது பிழைச்சா கூட அதை அந்த பழைய தூக்கி எறிஞ்சிட்டு திருப்பி செய்கின்றார். அந்த அவருக்கு அந்த சாட்டிஸ்ஃபை ஆகணும், அந்த ஒர்க் பிழை வரக்கூடாது,
தானே வேலை வேலையில் வந்து பிழை வரக்கூடாது, பழக போனாலும் பரவாயில்ல, வேலை சரியாக இருக்கணும்.
சரியாக இருக்கும். அதில் இந்த அந்த ஒரு ஒரு கட்டம் கட்டமாக வந்தாக்கலாம்.
இது வந்து தம்பி வந்து யூனிவர்சிட்டியில் ஒரு மாடலாக ஒரு ஆளை நிற்க விட்டு செய்த ஒரு சிலை உண்டு. அதை பற்றி சொல்லுங்கள் தம்பி ஒருக்கா.
இது வந்து யூனிவர்சிட்டியில் மாடலுக்கு வந்து நிற்பார், இந்த போஸ்ட்லேயே நிற்பார். அப்போ அவரை பார்த்து கிளையில் பெஸ்ட்டுக்கு செய்துட்டு மோல்ட் அடித்து அதுக்கு பிறகு ரெசின் பார்த்து பைபருக்கு மாற்றி வச்சு.
இது இது வந்து எத்தனை நாளில் செய்த நீங்கள்?
இது வந்து நான் யூனிவர்சிட்டியில் one week two வீக்ஸில் முடிஞ்சது ஃபுல்லாக காஸ்டிங் எல்லாம் சேர்த்து.
One week. அப்போ டூ வீக்கும் அவர் அப்படியே உங்களுக்கு வந்து நின்றவரா?
ஏதாவது கொஞ்சம் நேரம் தான் நிற்பார். எட்டு மணிக்கு வந்து நின்று ரெண்டா ஒரு பத்து மணிக்கு பிரேக், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான்.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரில் ஒரு ஆள் நிற்கிற போலவே எங்களுக்கு தோற்றம் அளிக்கும். இது நாங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே நான் வந்தோடனே பின்னால் யாரோ நிற்கணும்னு சொல்லி தான் பார்த்தேன். அந்த அளவுக்கு ஒரு உயிரோட்டமான ஒரு ஒரு மனிதன் அந்த தோல் அமைப்புகள் எப்படி இருக்கும், அவரை நேரில் பார்க்க எப்படி அந்த டெக்ஸ்சர் இருக்கும்ன்றது அப்படியே சிலையில் கொண்டு வந்திருக்கிறார். இதே மாதிரி நிறைய சிலைகள் தம்பி செய்திருக்கிறார். அந்த வகையில் இது இப்போ நாங்கள் கண்ணால் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது இது ஒன்று. தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஜூனியர் சிட்டியில் ஒரு காதுன்ற ஒரு அமைப்பை ஒரு கள்ளி மரத்தில் செய்திருக்கிறார். அதில் ரெண்டு மூணு காதுகள் இந்த படம் இருக்குது. இது என்னத்துக்காக செய்தது, ஏன் இந்த கள்ளி மரத்தில் செய்ததுன்னு தம்பிகிட்ட இருக்கா கேட்பேன். தம்பி சொல்லுங்க, அப்போ இது என்ன மாதிரி இந்த அமைப்பு என்னத்தை நோக்கத்துக்காக செய்திருக்கு?
இது வந்து இது வந்து ஒரு பிறக்கிற ஒரு குழந்தையாக இருக்கட்டும், அது வந்து பிறந்ததுலேருந்து கேட்குற விஷயங்களை வச்சு ஒரு நல்ல பிள்ளை ஒரு நல்ல இடத்துக்கும் போகலாம். இல்லாட்டி கேட்குற விஷயம் வேறு மாதிரியான வார்த்தைகளை கேட்டு அது ஒரு தீய வழிக்கு போகிறதா இருக்கலாம். அதனால் காதுகள்ன்ற முக்கியத்துவம் எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இருக்குன்றதை பேஸாக வச்சு
கள்ளிச்செடி மாதிரி நல்ல விஷயத்தையும் எடுக்கலாம், கெட்டதையும் எடுக்கலாம், காதெல்லாம் இருக்கு விஷயம் என்றதை காட்டியிருக்கிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி ஒரே கல்லில் ஒரு ரெண்டு முகங்களை செதுக்கி இருக்கிற ஒரு ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணுமான ஒரு அமைப்பு மாதிரி ஒரே கல்லில், இது கருங்கல்லில் தம்பியை செதுக்கின ஒரு சிற்பத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிற்பத்தில் தாயும் சேயும் என்ற ஒரு அமைப்பில் கருங்கல்லில் ஒரு சிற்பம் ஒன்றை செய்திருக்கிறார். இப்போ நீங்கள் இதை விட என்னென்ன இடத்துல நீங்கள் சிலைகள் செய்திருக்கிறீங்க? கருங்கல்லும் பைவரும் நாங்கள் பார்த்துருக்கிறோம், மற்றது கிளே கிளே ம்
கருங்கல்லையும் செய்திருக்கேன், கிளேலையும் செய்திருக்கேன். கிளேயர் செய்து தான் இல்லை மாற்றினான். அதை ஃபஸ்ட்டுக்கு சீமெந்தில் செய்து, அதுக்கு பிறகு பைபரில் செய்து நான், அதுக்கு பிறகு பித்தளையில் செய்திருக்கேன். மற்ற அயன் ஒர்க்குன்னு சொல்லி இந்த பார்ட்ஸ் சாமான்கள் வச்சு அப்படின்னு செய்திருக்கேன்.
அயன் ஒர்க் செய்திருக்கிறீங்க.
ஓ
அயன் ஒர்க் செய்து உங்களையே நீங்கள் செய்திருக்கிறீங்களா அயனில்?
ஓ
இப்போ நீங்கள் ஒரு இரும்பு மனிதர் அதுலேயும் காட்டிட்டீங்க உங்களோட.
அது இப்போ மாகாண மட்டத்துக்கு கீழே ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கு. இப்போ தேசியத்துக்கு என்ன போகிறாங்க.
ஓகே, வாழ்த்துக்கள். தேசிய மட்டத்திலேயும் நல்ல வெற்றியை பெறுறதுக்கு நாங்களும் எங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
இதே மாதிரி உங்களோட சேவை மேலும் மேலும் நிறைய விஷயங்களை செய்து உங்களோட தொழிலில் மேலும் வளர்கிறதுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது உங்களை நீங்களே செய்திருக்கிறீங்களா? அப்படியே
ஓ, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த காலப்பகுதியில் செய்தது. எம்போசிங் நம்பரில் மூன்று கலரில் எம்போசிங். ஓ,
கமலரூபனை நாங்கள் முதல்ல சந்திக்க இருந்த மாதிரியே இருக்குது. தன்னைத்தானே சிலையாக வடிச்சிருக்கிறார். உங்களோட ஃபோட்டோவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் தம்பி செய்து தருவார். இதே மாதிரி வேணுமா இல்லாட்டி ஃபுல்லாக வேணுமா எதென்றாலும் செய்து கொள்ளலாம். அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் நாங்கள் இதில் போட்டிருப்போம். நீங்கள் அதை கண்டாக்ட் பண்ணி அவரோட தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம். இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் பித்தளையிலையும் சில உருவங்கள் செய்திருக்கிறார் தம்பி.
இது வந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நினைவாக ஒரு சின்னம் ஒன்று செய்திருக்கிறார். அதே போல் இங்கால ஒரு நடனமாடுற ஒரு அமைப்பு ஒன்று செய்திருக்கிறார். அதை விட இங்கால சாய்பாபா உடைய ஒரு முகத்தினுடைய தோற்றம் அப்படி எக்கச்சக்கமாக செய்திருக்கிற சில விஷயங்கள் நாங்கள். இதுவும் இதுவும் நீங்களா?
இல்லை இல்லை, மாடல் ஒன்று.
இது இது வந்து ஒரு மாடல், இது ஒரு மாடல் ஒன்று செய்திருக்கிறார். இது வந்து செப்பு தகடில் தம்பி தன்னுடைய முகத்தையும் மகாத்மா காந்தியோட சிலையோடு இருந்த ஒரு ஃபோட்டோவையும் இங்கே அவருடைய அம்மாவுடைய ஃபோட்டோவையும் வந்து செப்பு தகட்டில் பதிச்சிருக்கிறார். அதே மாதிரி கையால் நீங்கள் செய்திருக்கிறீங்களா? கையால் வந்து அதை வந்து செப்பு தகட்டில் பதிச்சு கையால் செய்திருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐன்ஸ்டீனையும் வந்து செய்திருக்கிறார், சீமேந்தால் செய்திருக்கிறார். அதே போல் இங்கால ஒரு மாடல் ஒன்று செய்திருக்கிறார். இதில் ஒரு விஷயம் ஒன்று மரத்தால் செய்திருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே நாங்கள் தொடர்ந்து இன்வால்வ் ஆகிட்டோம்னு சொன்னால் அதை விட்டு வெளியில் வரையில்லாத மாதிரியான ஒரு கன்செப்டோடு இது ஒரு பூட்டு. இந்த பூட்டு வந்து நாங்கள் பூட்டை திறந்தாலும் அந்த விஷயம் எங்களை இறுக்கி பிடிச்சு கொள்ளும் என்ற மாதிரியான ஒரு கன்செப்டோடு அந்த பைவரில் வந்து அரைப்புடைப்பு வேலைன்னு சொல்லி சொல்கிற இதை அதாவது ரிலீஃப் ஒர்க் வந்து செய்திருக்கிற பார்க்குறதுக்கு ஒரு த்ரீ டி மாதிரி தான் இருக்குது. த்ரீ டி ஒர்க் தானே இது?
வீடியோ
த்ரீ டி ஒர்க் வந்து செய்திருக்கிறார். இல்லை, இது நீங்கள் வீடுகளில் சிவர்கள்லையும் செய்யலாம் என்ன அப்படி அதை ஓடுறால் செய்திருப்பீங்க நினைக்கிறேன்.
ஓ சரி வைக்கிறது அப்படியே ஓட சொன்னார். ஓ
அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாடல் என்ன இது, இங்கே கொஞ்சம் மாடல் செய்திருக்கிறார்.
ம்.
அதுவும் பைவரில், எல்லாம் பைவரில் இருக்குது. இங்கே ஒரு ஆள் நிற்கிற ஒரு மாடல் உண்டு. அது மாதிரி இங்கே காந்தி சிலை ஒன்று செய்திருக்கிறார் பாருங்க. அது வந்து சீமேந்தில் செய்யப்பட்டிருக்குது. இது வந்து அவர் ஆரம்ப காலங்களில் செய்த அவருடைய படங்கள் எல்லாமே தனித்துவமாக தான் இருக்குது. இது பார்க்கும்போது இப்போ அவரை பார்க்குற மாதிரியே இருக்குது. இந்த வீடியோ யூடியூப்பில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கும் இதே மாதிரியா இல்லாட்டி உங்களோட உறவுகள் இந்த ஞாபகார்த்தமாக இதே மாதிரி நல்ல ஒரு உயிரோட்டத்தோட உங்களுக்கு சிலைகள் செய்யணும்னு சொன்னால் அரைவாசியாகவும் செய்யலாம், ஃபுல்லாக செய்யணும்னாலும் செய்யலாம். தம்பியை தொடர்பு கொள்வதற்கு நான் ஒரு நம்பர் ஒன்று மேலே தாரேன். அந்த நம்பரை நீங்கள் கண்டெக்ட் பண்ணி தம்பியோட கண்டெக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் நேரடியாக அவரோட கதைச்சு கொள்ளலாம். அவர்கிட்ட கண்டெக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுறேன். நீங்கள் அதை கண்டெக்ட் பண்ணி நேரடியாக என்ன விஷயம்னு கதைச்சு கொண்டு உங்களோட ஊடல்களையும் தம்பிக்கு கொடுத்து ஒரு இது ஒரு உதவியாக நீங்கள் செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஊர் படியன் அதோட எங்களோட ஊர் கலையை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வரணும். அதோட பார்த்து சொன்னால் இது வந்து ஒரு எல்லாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயம். அவர் ஒரு பெரிய ஒரு கலையை கற்றிருக்கிறாருன்னு தான் சொல்லணும் உண்மைக்கு. அந்த வகையில் நீங்களும் அவருக்கு ஆதரவு வழங்குவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் அவருக்கு இதே மாதிரி சிலைகள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அவரை கண்டெக்ட் பண்ணி கொள்ளுங்க.